தெய்வத்தை நாங்க விட்டுட்டோம் தலைவரை.
கெட்டவன்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறான், நல்லவனை கடவுள் எடுத்துட்டார்.
கேப்டன் மட்டும் தகுதியான ஒரு மனுஷன் அவர் தான். வேற யாருக்கும் தகுதி இல்லைங்க. எம்ஜிஆருக்கு இல்ல, ஜெயலலிதாவுக்கு இல்ல, காந்தி இல்ல, கேப்டன் மட்டும் தான். ஏன்னா அவர் சொந்த காசு எடுத்து மக்கள் கொடுத்த ஒரே தலைவர் மட்டும் தான்.
சட்டசபையில வந்து சட்ட கை நீட்டி பேச, வேற யாரோ பேசணும், அம்மா பேசணும்னு சொல்லி தான் அம்மாவை தள்ளி பேசணும்னு சொல்லி தான் ஐயா இப்படி ஆயிட்டாரு.
பெருங்குடி
செஞ்சிலிருந்து வரோம். செஞ்சி இவரு பெருங்குடியிலிருந்து வர.
பெருங்குடியிலேருந்து வர. அதிர்ச்சியா தான் இருக்கு, மிகப்பெரிய அதிர்ச்சி தான்.
அதிர்ச்சியா, ரொம்ப அதிர்ச்சி. வந்து
தெய்வத்தை நாங்க விட்டுட்டோம் தலைவரை.
கெட்டவன்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறான், நல்லவனை கடவுள் எடுத்துட்டார்.
ஊருக்கே சோறு போட்ட மகாராசங்க.
இவ்வளோ தர்மம் செஞ்ச தலைவர், இந்த தர்மம் கூட அவரை தலை காக்கல. அள்ளி அள்ளி கொடுத்த தலைவரை அந்த கடவுளுக்கே கண் இல்லை.
கேப்டன்
எங்க தலைவருக்கு வந்து பீச்சில் இடம் ஒதுக்கணும். எங்க தலைவர் எல்லாருக்கும் வந்து எல்லாருக்கும் இடம் கொடுத்தாங்க.
கோரிக்கை கூட இல்லைங்க.
எங்க தலைவர் வந்து மனித தெய்வம், மனித தெய்வம், வாழும் கடவுளா வாழ்ந்துட்டு போயிருக்காரு.
தயவு பண்ணி கேக்குறேங்க, கெஞ்சி கேக்குறேங்க, கோரிக்கை வேணாங்க.
வாழ்ந்துட்டு
தர்மத்தின் தலைமகன்,
கொஞ்சம் இடம் கொடுங்க,
போனவன் தனி மாடு சிங்கம் தலைவர
தர்மத்தின் தலைமகனுக்கு பீச்சில் இடம் வேண்டாம்.
இடம் கொடுங்க, கெஞ்சி கேக்குறோம்.
தமிழக முதல்வரே, உங்களுக்கு கோரிக்கை, உங்க அப்பாவோட எவ்வளவு நெருக்கமா இருந்தாரு எங்க தலைவர். உங்க அப்பாவுக்காக எவ்வளவு பாடுபட்டாரு. உங்க அப்பாவை முதலமைச்சரா வர்றதுக்காக எங்க தலைவர் பீச்சில் கூட்டாத கூட்டம் கிடையாது. அன்னைக்கு உள்ள ஜெயலலிதா அவங்க
பேனா குத்தாரு.
அண்ணாவுக்கும் காமராஜருக்கும் பின்னாடி இப்பதான் ஒரு நேர்மையான அரசியல்வாதி.
நடத்தக்கூடாதுன்னு சொல்லி பெரிய பிரச்சனை பண்ணாங்க. எங்க தலைவர் நின்னு உங்க அப்பாவுக்கு ஒரு பெரிய மாபெரும் பாராட்டு விழா நடத்தினாரு. அதனால தயவு செய்து முதல்வருக்கு இந்த கோரிக்கையை நாங்க வைக்கிறோம். உங்க காலடியில கூட நாங்க உயிரோம்.
விழறோம் விழறோம்.
எங்க தலைவருக்கு பீச்சில் எப்படியாவது இடம் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க.
ஏற்பாடு பண்ணுங்க.
தமிழக முதல்வரே, உங்க கவனத்துக்கு எடுத்து செல்லணும்.
தமிழ்நாடு சிங்கம், தமிழ்நாட்டு தலைவன்,
தமிழக முதல்வரே, மீண்டும் மீண்டும் உங்களை கேட்கிறேன், எங்க தலைவருக்காக இடம் கொடுங்க.
எங்க தலைவருக்காக இடம் கொடுங்க.
எங்க தலைவருக்காக பீச்சில் இடம் கொடுங்க.
அவருக்கு இடம் கொடுக்காத போது இவர்தான் கையெழுத்து போட்டு கொடுத்தாரு.
அவர் வாழும் வள்ளலு, வாழும் வள்ளலு.
அன்னைக்கு 12 மணிக்கு எங்க தலைவர் தான் போட்டாரு.
எத்தனையோ எத்தனையோ குடும்பங்களை வாழ வச்சிருக்காரு. அவர் செய்த தான தர்மங்கள் தான் இவ்வளவு நாளா அவரை காப்பாற்றி இருந்தது.
எங்க தலைவர் தான் போட்டாரு.
காப்பாத்திருக்கு.
எங்க தலைவர் தான் கையெழுத்தே போட்டாரு.
அந்த அந்த கருணை உள்ளத்துக்கே, அந்த தர்மத்துக்கே
அந்த 12 மணிக்கு
நாங்கெல்லாம்
அழுக்கமான அநியாயம்,
கையெழுத்து
வெளியூர்ல இருந்து வந்திருக்கோங்க, வெளியூர்ல இருந்து வந்திருக்கோம்.
அநியாயம், அநியாயம், இது அநியாயம். எங்க தலைவர் 100 வயசு வாழ்வாருன்னு நாங்க எல்லாரும் ஆர்வலோட எதிர்பார்த்தோம். எங்க தலைவர் இந்த தமிழ்நாட்டுல உட்கார்ந்துருந்தாருன்னா இந்த தமிழகமே மாறி இருக்கும். ஆனா சிறப்பா அமைஞ்சிருக்கும்
செழிப்பா இருக்கும்.
ஒரு நல்ல தமிழ் தலைவரை விட்டுட்டாங்க, தமிழக தலைவரை விட்டுட்டாங்க தமிழ் மக்கள்.
எல்லாருக்கும். அரசியலுக்கு அப்பாற்பட்ட எங்க தலைவர் அவரு, அரசியல் கடந்து அப்பாற்பட்ட தலைவர் அவர். மீண்டும் அவருக்கு வந்து பீச்சில் வந்து இடம் கொடுக்கணும். தமிழக முதல்வரை உங்களுக்கு கோரிக்கை வைக்கிறோம். தமிழக முதல்வரை கொஞ்சம் செவிசாயுங்க, செவிசாயுங்க. எங்க தலைவருக்கு பீச்சில் கண்டிப்பா இடம் கொடுக்கணும். எங்கேயோ ஒரு ஓரம் அவருக்கு ஒதுக்குங்க.
அவருக்கு தருவாங்களா?
கேப்டன்.
கேப்டன்,
மெரினால இடம் கொடுக்கணும்னா கலைஞரை விட எம்ஜிஆரை விட, கலைஞரை விட, ஜெயலலிதா விட உண்மையிலே மெரினா இடம் கொடுக்கணும். என் கேப்டன் ஒரு தான் கொடுக்கணுங்க. வேற யாருக்கு எந்த அருகதையும் இல்லைங்க. தமிழ்நாட்டு சூரிய ஆண்டவர் 3 பேருமே. ஆனா கேப்டன் மட்டும்தான் தன்னுடைய காசையும் தன்னுடைய உழைப்பையும் தன்னுடைய ரத்தத்தையும் மக்களுக்காண்டி கொடுத்த ஒரே தலைவர் அவர் மட்டும், வேற யாருமே இல்ல. ஆனா கொடுக்கணும் முறைப்படி கேப்டன் மெரினால கேப்டன் மட்டும் தகுதியான ஒரே மனுஷன் அவர் தான். வேற யாருக்கும் தகுதி இல்லைங்க. எம்ஜிஆருக்கு இல்ல, ஜெயலலிதாவுக்கு இல்ல, கலைஞருக்கு இல்ல, கேப்டன் மட்டும் தான். ஏன்னா அவர் சொந்த காசு எடுத்து மக்கள் கொடுத்த ஒரே தலைவர் மட்டும் தான், வேற யாருமே இல்ல. அதனால மெரினால கட்டாயம் கேப்டன் இடம் வேணும். கட்டாயமா மெரினா இடம் வேணும், வேணும் வேணும் இடம் வேணும்.
எங்களை யாரையும் பார்க்க விட மாட்டாங்க, அலோட் பண்ண மாட்டாங்க. எங்க கேப்டன் பார்க்க வரணும், உயிரை பாடியே வச்சு போய் பார்க்கறதா இது. உயிரே போயிட்டுச்சு, கருப்பு சிங்கமே போயிட்டு பார்த்து எங்களை விட மாட்டாங்க. ரொம்ப அராஜகமாகுது. தமிழ்நாடு யார் காப்பாத்துறது? குட்டிச்சோராகி போச்சு. விதிமுறை யார் காப்பாற்ற போறா? எதுவும் கிடையாது. எல்லாம் வர எல்லாம் திட்டு பசங்க தான். இதுதான் தங்கமா இருந்தவர் கருப்பு சிங்கமே போயிட்டாரு. இதுக்கு மேல தமிழ்நாடு காப்பாற்ற போறது போங்க.
அந்த இடத்துல நாங்க வேலை செய்து கூட அந்த மனுஷனை வெளியே பார்க்க முடியாது. அப்படி இருந்து வேலை செய்த ஓய்ச்ச நாங்களா தெரியுமா? இன்னைக்கு வாசம் எட்டு பண்றீங்களே, என்ன வாசம் எடுறீங்க?
கருப்பு எம்ஜிஆர், கருப்பு எம்ஜிஆர் அவர் தவிர வேற யாருமே இல்லைங்க. சொக்க தங்கங்க, பொண்ணு செம்மலுங்க அவரு.
முன்னால
பாரதத்தால் கொடுக்கணுங்க அவருக்கு. பாரதத்தால் கொடுத்தே ஆகணும் வருங்காலத்துல.
வந்து கேப்டனுக்கு வந்து இடம் வேணுங்க. முன்னால என்ன அம்மா ஆட்சியில் இருக்கும்போது இவங்க என்ன சொன்னாங்க?
மெரினால கட்டாயம் வேணும்.
அம்மா ஆட்சியில் இருக்கும்போது இவங்க என்ன சொன்னாங்க? இடம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனா போராட்டத்தில் வாங்கினாங்க.
மெரினால அவருக்கு கட்டாயம் இடம் வேணும் அவருக்கு.
இப்ப கண்டிப்பா கேப்டன் இடம் வேணுங்க.
ஏன்னா தகுதியான ஒரே ஆள் அவர் தான்.
கலைஞர் கொடுத்தீங்கன்னா இடம் வேணுங்க, வேணுங்க, வேணுங்க.
தகுதியான ஒரே ஆள் அவர், யாருமே இல்ல.
அம்மா ஆட்சியில இப்ப கலைஞர் கொடுக்க மாட்டேன்னாங்கள, போராட்டத்தில் வாங்கினாங்க. இப்ப எங்களுக்கு இடம் வேணும் கேப்டனுக்கு. இப்ப எங்களுக்கு கேப்டனுக்கு இடம் வேணும்.
மெரினால கட்டாயம் இடம் வேணும் உங்களுக்கு.
நல்ல மனிதர்கள் கொடுங்க, நல்ல மனிதர்கள் நல்ல இடம் கொடுங்க.
ஒரே சிம்மில் நல்ல இதயம் தூங்கிடுது.
கலைஞர் கொடுக்க மாட்டாங்க, கொடுத்தாங்க. மனித கடவுள், மனித கடவுள், மனித தெய்வம்.
நல்ல நல்ல இதயம் தூங்கிடுது.
கேப்டன் இடம் வேணுங்க.
வாழும் கடவுள்னு சொல்லுங்க.
சொக்க தங்கம்
வாழும் கடவுள் அவரு. வாழும் கடவுள் கொடுக்குங்க.
கேப்டன் இடம் வேணும்.
வேற யாருக்கும் இதுக்கு தேவைனா கேப்டன் கேப்டன் கட்ட நடக்கணும்.
கேப்டனுக்கு இடம் வேண்டாம். அம்மா ஆட்சி அம்மா ஆட்சி இருக்கும்போது இவங்க என்ன சொன்னாங்க? இடம் தர மாட்டேன்னாங்க, போராடி வாங்கினாங்க. இப்ப இடம் கேப்டன் இடம் வேணும்.
நல்லா படம் நடிப்பாரு, மக்களுக்கு நல்லா செஞ்சுக்கிறாரு, நல்ல குணம். இனிமே இந்த மாதிரி ஒருத்தர் பிறக்க முடியாது. அதான் மனசு கவலையாகுது, வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அவரு திடீர்னு உடம்பு சரியில்லைன்னு சொல்றாங்க, மெய்யா பொய்யான்னு தெரியாது. ஆனா உண்மையிலே எனக்கு பார்க்கவே கஷ்டமாகுது, உண்மையிலே ரொம்ப வேதனையாகுது. இனிமே ஒரு கேப்டன் இனிமே நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைப்பாரா இல்லையான்னு தெரியல.
தமிழ்நாட்டில் ஒரு புகழ்பெற்ற நடிகர் vijayakanth. அவர் நடிகர் மட்டுமல்ல, ஒரு நடிகர் சங்க தலைவர், ஒரு அரசியல் தலைவர். அவர் படம் சின்ன கவுண்டர், கேப்டன் பிரபா இதெல்லாம் மக்கள் மனதில் இடம் பிடித்த படம். அவர் ஒரு வீரமுள்ள மனிதர். எப்போதும் அவர் எந்த செயலும் ஒரு வீரமாக ஒரு செயல்படுவார். அவர் படம் பார்க்கும் போதெல்லாம் நம் மனதில் ஒரு வீரம் வரும். அவர் படத்தில் தமிழனுக்காக ஒரு பெருமை சேர்த்தவர், தமிழ் வார்த்தைக்காக ஒரு பெருமை சேர்த்தவர், தமிழ் மொழிக்காக ஒரு பெருமை சேர்த்தவர். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று சொன்னவர் தான் vijayakanth. அவருடைய மறைவுக்கு அவர் மாதிரி ஒரு நடிகர் யாராலையும் முடியாது, வர முடியாது. தமிழ்நாட்டில் இன்னைக்கு அவர் ஒரு நடிகர் என்றால் அவர் மாதிரி ஒரு நடிகர்.
அவர் நடிப்பே போயிடுச்சு, அவர் நடிப்பே போயிடுச்சு.
அதனால எப்போதுமே அவருடைய ரசிகர்கள் அவரு இன்று நினைத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவருடைய ரசிகர்கள் மனதில் எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவருடைய இறந்தது என்றால் அது யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அவர் அந்த அளவுக்கு வீரமுள்ள ஒரு மனிதர்.